தத்தான் புத்தான் தவளை குட்டி தண்ணிக்க விழுந்த பேத்த குட்டி. நீதான் அவுட்டு.
ஃபர்ஸ்ட் நான் அவுட்டு. லே பப்பு, ரொம்ப சிரிக்காதன்னா அடுத்து நீ தான் அவுட் ஆவா பாரு. பார்க்கலாமே, நான் எல்லாம் அவுட் ஆக மாட்டேன். பாப்போம் பாப்போம், அடுத்து யார் அவுட் ஆவியான்னு பார்க்கலாம்.
சரி சரி, சண்டை போடாதுங்க, வாங்க நம்ம விளையாடலாம். தத்தான் புத்தான் தவளை குட்டி தண்ணிக்க விழுந்த பேத்த குட்டி. <laughs> தம்பி நீதான் அவுட்டு. <laughs>
அவுட் ஆனாண்டோய், அவுட் ஆனாண்டோய். எட்டி ரொம்ப பல்ல காட்டாத, பர ஒரு பல்ல இருக்காது சொல்லிட்டேன்.
ஏம்பல தம்பி கோவப்பட்டியா? விளையாட்டு தானே.
இல்லட்டி அக்கா, அவ சிரிக்கிறது கூட எனக்கு கோவம் வர மாட்டேங்குது. ஆனா அந்த பல்ல காட்டியா பாரு, அந்த பல்ல பார்த்தா எனக்கு நல்ல கோவம் கோவமா வருது. லேய், சும்மா சும்மா என் பல்ல பத்தி பேசாத பாத்துக்க, அப்புறம் எங்க அம்மிட்ட நான் சொல்லி கொடுத்துருவேன். ஓ, உங்க அம்மிட்ட சொல்லி கொடுத்த உடனே நான் பயந்துருவேனா? பாட்டி, எனக்கு ஒண்ணும் உங்க அம்மைய பார்த்து பயம் கிடையாது.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்கடே. சரி பூ மாதிரி வேற என்ன விளையாட்டு விளையாடலாம்? இது ரொம்ப போர் அடிக்குது, வேற ஏதாவது விளையாட்டு இருந்தா சொல்லு.
ஏக்கா, அப்ப நம்ம கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவோமாக்கா? எப்ப கண்ணாமூச்சியா? சி, அது சரியான போர். நான் ஒன்னும் அந்த விளையாட்டு வரல, வேற ஏதாவது விளையாட்டு இருந்தா சொல்லுங்க, நான் வாரேன். நீ வராட்டா போல, ரொம்ப தான் நடிச்சிட்டு இருக்க, என்னமோ இவனை விளையாட்டுக்கு கூப்பிட்ட மாதிரி. ஏட்டி பூமாரி, நீ என்ன ரொம்ப கோபப்படுத்திட்டு இருக்கா, ஒழுங்கா இருந்துக்க. போல மூஞ்ச பாரு, இஞ்சி தின்ன குரங்கு போல. வா மூஞ்ச வரைக்கும் கொள்ளலாம் என்ன?
எடே இப்ப ரெண்டு பேரும் சும்மா இருக்கிறியலா? எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டு. விளையாட வாரியல்னா வாங்க.
எக்கா, கண்ணா மூச்சினா நான் வரல, வேற ஏதாவது விளையாட்டுனா நான் வாரேன். வேற ஏதாவது விளையாட்டு இருக்குன்னா சொல்லுங்க. எக்கா, அந்த பையன் வரட்டா போட்டு வாங்க, நம்ம விளையாடுவோம். அப்ப போங்க, நான் ஒன்னும் வரல. கண்ணாமூச்சியா கண்ணாமூச்சி, அதெல்லாம் எவனாவது விளையாடுவானா? அதெல்லாம் இவ்வளவு மாதிரி சின்ன பிள்ளைய தான் விளையாடும். ஏய், மரியாதையா போயிரு, இல்லைன்னா என்னட்ட இந்த அடி வாங்கிட்டு போயிருவா பாத்துக்க.
பாட்டி பாட்டி.
அக்கா, நம்ம மூணு நேரம் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணுவோமாக்கா?
ஐ ரீல்ஸா? நான் வரேன் நான் வரேன்.
ஆ சரி சரி, என்ன ரீல்ஸ் பண்ணலாம்? என்ன பாட்டுக்கு?
அக்கா பட்டர்ஃப்ளை பாட்டுக்கு பண்ணலாமா? Butterfly butterfly.
அது ஒன்றும் வேண்டாம், வேற ஏதாவது பாட்டு இருக்குன்னா சொல்லுங்க.
அக்கா அப்ப நம்ம அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா, இந்த பாட்டுக்கு பண்ணுவோமா?
ஆ சரி சரி, அந்த பாட்டு நல்லா இருக்கு, அதுக்கு பண்ணுவோம். எல்லாரும் ஃபர்ஸ்ட் காலை இப்படி வைங்க.
அக்கா இப்படி தானே?
ஆமா ஆமா, இப்படிதான். ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஓகே. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா, சிவகாமியே சிவனியும் பாவியே அதுவும் உனக்கு புரியுமா? ஐயா கடவுளே, மணி பதினொன்று ஆயிட்டா. ஐயோ இப்ப எல்லாரும் மீன் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாவளே. ஐயோ இப்ப என்ன பண்ணா, எப்படி மீன் வாங்கன்னு தெரியலையே. ச்சே, ஒருத்தரையும் காணலையே. யாராவது வந்தாலாவது மீன் வாங்க கொடுத்துடலாம். சாந்தி, ஏ சாந்தியே, வீட்டுக்குள்ள இருந்தாலும் அணக்கம் தர மாட்டாமா. ச்சே, இப்ப யார்கிட்ட மீன் வாங்க சொல்லது?
அமுதாக்கா, இன்னைக்கு நான் உங்க வீட்டுல சாப்பிட வரேனாக்கா. எங்க அம்மா வைக்க மீன் குழம்பு நல்லாவே இருக்க மாட்டேங்குதுக்கா.
<laughs> இது என்ன கேள்வி? நீ எப்பனாலும் என் வீட்டில் வந்து சாப்பிடலாம். உனக்கு நான் சாப்பாடு தர மாட்டேன்னா சொன்னேன்.
நீங்க எப்போ வந்தாலும் சோறு தருவி எனக்கு தெரியும். சும்மா ஒரு வார்த்தை கேட்டேன், கேக்குறது நல்லது தானே.
ஐசு, நீ இப்போ உங்க அம்மா வைக்க மீன் குழம்பு நல்லா இல்லைன்னு சொன்னது உங்க அம்மா கேட்டிருக்கனா? ஒரு நாள் உனக்கு சோறு தர மாட்டாவ.
அவியலுக்கு தெரிஞ்சாதானே சோறு போட மாட்டாவ. அவியலுக்கு ஒன்றும் தெரியாது.
நீ உங்க வீட்டுல சாப்பிடாம இருந்தா உங்க அம்மைக்கு தெரியாதா?
அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுக்கோ. யாராவது சொல்லி கொடுத்தாதான் தெரியும். எல்லா விஷயம் யாரோ போய் போய் சொல்லி கொடுத்துட்டு இருக்காவ. அது யாருன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு ஒரு நாள் அவியலுக்கு சரியா இருக்கு பாத்துடுங்க.
தெரிஞ்சுனா நீ இப்ப என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவேனா? கொண்ட முடிய பிடிச்சு கறக்கு கறக்குன்னு கறக்கி தள்ளிட மாட்டேன்.
<laughs> நீ பண்ணுனாதான் பண்ணுவா. ஆமா நில்லு, நீ யார பத்தி பேசிட்டு இருக்கா? உன்னை பத்தி யார் யார்கிட்ட சொல்லி கொடுத்தா? நீ ஒரு மாதிரி என்னட்ட பேசிட்டு இருக்கா? நான் எப்ப உன்னை பத்தி உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்தேன்? ஏட்டி நில்லு, நான் என்ன உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிட்டு போ. சாந்தி, அவ ஒன்ன ஒன்னும் சொல்லல. அவளை பத்தி அவிய அம்மிட்ட யாரோ போட்டு குடிக்காவலாம். அவியலை பத்தி அவ சொல்லியா? அவ இப்ப ஒன்னையா சொன்னா எதுக்கு இப்ப இப்படி கோவப்படியா?
ஏம்மா வாங்கம்மா, வர வழியில சண்டையில போட்டுட்டு இருக்கிறது, வாங்க போவோம். பாருங்கக்கா, நான் என்னமோ இவளை பத்தி இவளுக்கு அம்மிட்ட சொல்லி கொடுத்தத மாதிரி பேசிட்டு இருக்கா. நான் என்னைக்கு என்னத்தை இவளை பத்தி இவ அம்மிட்ட சொல்லி கொடுத்தேன்?
ஏக்கா, நான் இப்போ நீங்கன்னு சொன்னேனா? யாரோ என்ன பத்தி எங்க அம்மிட்ட போட்டு கொடுத்துருக்காவ, அவியலை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீங்க எதுக்கு இப்போ கோவப்படுறியா?
பாத்தியாம்மா, அவ ஒண்ணு ஒண்ணும் சொல்லல. நீ எதுக்கு நீ கோவப்பட்டுட்டு இருக்கா இப்ப? எக்கா, இவ சொல்லும் போதே ஒரு மாதிரி என்ன பார்த்து சொன்னாக்கா, இவளுக்கு என்னமோ என் மேலதான் சந்தேகம்னு நான் நினைக்கேன்.
ஆமா, உங்க மேலதான் சந்தேகம். உங்களை தான் நான் இப்ப சந்தேகப்பட்டேன். அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்?
பாருங்கக்கா, இவ என்ன பத்தி என்ன எல்லாம் சொல்லியா. நான் யார்கிட்டயாவது என்னைக்காவது இவளை பத்தி தப்பா பேசியிருக்கேனா? இவ இப்படி என்ன சந்தேகப்படியா?
அட லூசு பொம்பளை, நான் சும்மா சொன்னேன். உங்களை யாராவது சந்தேகப்படுவாங்களா? இதுக்கு போய் அழுதுட்டு இருக்கிறிய?
நான் ஒரு நாளும் உன்னை பத்தி யார்கிட்டயும் தப்பா பேசினது இல்லம்மா. நீ என்ன எல்லாம் சந்தேகப்படாத.
ஆ சரி சரி, உங்களை ஒன்றும் சந்தேகப்படலை, வாங்க போவோம். என்ன சுருட்டு, வேலையெல்லாம் முடிஞ்சா? ரோட்லயே சுத்திட்டு கிடக்குறியா?
ஆமா, ரோட்ல சுத்திட்டு கிடைக்காவ. நான் என்ன உன்ன மாதிரியாட்டி? நானே மீன் வாங்கல, யாராவது வர மாட்டாவளா மீன் வாங்க கொடுக்கறதுக்குன்னு தேடிட்டு இருக்கேன். நீ வேற. ஐயே பிள்ளை, நான் எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்தேன் மீன் வாங்கணுமான்னு. ஆள் ஒரு அணக்கம் இல்லாதனால நான் வாங்கண்டான்னு நினைச்சிட்டு போயிட்டேன் பாத்துக்க. ஆமா, இவ நல்லா கூப்பிட்டுருப்பாவ. என்னம்மா ஏதாவது சொன்னியா? <laughs> ஒன்றும் இல்லக்கா, அணக்கம் இல்லைன்னு சொல்லுறியலே, அந்தால வீட்டில் வந்து பார்த்துட்டு ஓடாத, நான் உள்ள தானே இருந்தேன். அது எப்படிம்மா வீட்டுக்குள்ள வந்து பாப்பாவ? வீட்டு திறந்து கிடந்தாலாம் ஒரு நாகரிகம் வேண்டாமா?
அவியலுக்கு நாகரிகம் பத்தி எல்லாம் என்னக்கா தெரியும்? அவியல்கிட்ட போய் இதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறிய?
ஆமா, எனக்கு நாகரிகம் ஒன்றும் தெரியாது, உங்க எல்லாருக்கும் தெரியல, நீங்க போங்க. ஏம்மா இப்ப கோவப்படியா? ஒன்றும் இல்லக்கா, போங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், போங்க போய் மீன் உழ வைங்க.
ஆமா, எங்களுக்கு நிறைய வேலை தான் இருக்கு, நாங்க போறோம். நீங்க வழியை மறைச்சிட்டு இல்ல நிக்காதுங்க, நீங்களும் போங்க.
எனக்கு போக தெரியும், நீ ஒன்றும் சொல்லாண்டா. ஐயோ ஏம்மா இப்ப இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கா? ஒன்றும் இல்லக்கா, உங்களுக்கு மீன் வாங்கி தர விருப்பம் இல்லைன்னா மூஞ்சிக்க நேரம் சொல்லிருங்க, நான் வேற யார்ட்டையாவது வாங்க சொல்லுவேன்ல, உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காண்டா பத்தியாளா, அதுக்கு தான் சொல்லி.
அமுதாக்கா அவிய தான் சொல்லி அவள மூஞ்சிக்க நேரம் சொல்லிருங்க, இப்பவே சொல்லிருங்க ஆமா விருப்பம் இல்லைன்னு. யாங்கோ முறைக்கிறியா? நான் தப்பா ஏதாவது பேசிட்டேனா?
நீ ஒன்றும் தப்பா பேசல, நீ உண்மையை தான் சொல்லியா. சொல்லுங்கக்கா, விருப்பம் இல்லைன்னா சொல்லிருங்க, நான் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டேன்.
ஆனாலும் சுருட்டு, மீன் வாங்கி தர விருப்பம் இல்லைன்னா நானே போய் வாங்கியேன்னு ஒன்னும் சொல்லல, வேற ஆளோட பாக்கியன்னு தான் சொல்லுறிய. ஏன் உங்களுக்கு போய் மீன் வாங்கினா என்னவா?
இம்மா நீ சும்மா இருமா, அவளே கோவத்துல பேசிட்டு இருக்கா. ஏ சுந்தரி, நான் என்னைக்காவது அப்படி மடிச்சிருக்கேனா? நீ என்ன பார்த்து இப்படி தப்பா நினைக்கிறியே? நான் உண்மையை உன்னை கூப்பிட்டுட்டு தான் இருந்தேன், ஆள் அணக்கம் இல்லாதனால தான் நான் வாங்கண்டான்னு நினைச்சிட்டு போயிட்டேன். இந்தா, இதுல இருந்து ரெண்டு மூணு மீன் எடுத்து இன்னைக்கு குழம்பு வை, நாளைக்கு நான் உனக்கு வாங்கி தரேன். <laughs> அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா, என் பிள்ளை மீன் இல்லைன்னா சாப்பிடவே செய்யாது, அதுக்கு தான் நான் கோவப்பட்டுட்டேன். ஒன்றும் நினைக்காதங்க என்ன.
அதான் உன் பிள்ளை சாப்பிட மாட்டேன்னு சொல்லியால, இல்லை இந்த ரெண்டு மூணு மீன் எடுத்துட்டு போய் குழம்ப வச்சு கொடு. நாளைக்கு நான் உனக்கு மீன் வாங்கி தரேன். இனி எப்ப போய் நான் குழம்ப வைப்பேன்க்கா? நேராச்சு பத்தியெல்லாம் வேண்டாம். சரி, நான் அப்ப இனி என்ன பண்ண? சரி, நீ கொஞ்சம் கழிச்சு என் வீட்டுக்கு வா, நான் கொஞ்சம் மீன் குழம்பும் மீனும் தாரேன், உன் பிள்ளைய கொண்டு கொடு. ஆ சரி அக்கா, அப்ப நான் கொஞ்சம் கழிச்சு வாரேன், நீங்க மீன் எடுத்து வைங்கன்னா. செல்ல அக்கா, உங்களை பத்தி எனக்கு தெரியும், நீங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்னு. சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேனா? ஆ சரிம்மா போ.
அட கள்ளி, இதுக்கு தான் நீ இவ்வளோ சீன் போட்டுட்டு இருந்தியா? அதுக்கு நீ நேரடியா கொஞ்சம் குழம்பு தாங்கன்னு கேட்டிருந்தா அவிய தந்திருப்பாவளே. அதுக்கு போய் அவியலை இவ்வளோ திட்டிட்டியே.
Ice bye, Shanthi bye, bye bye.
ஆ bye bye. ஏக்கா, இந்த சுருட்டை பத்தியாளா கொஞ்சோண்டு குழம்புக்கு அவ என்ன நடிப்பு நடிச்சு பேசிட்டு இருந்தான்னு? ஆ? நீங்க ஆனா இவ்வளோ நல்லவில இருக்கக்கூடாதுக்கா. அவ உங்களை என்ன எல்லாம் சொன்னா, நீங்க அமைதியா எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்படி இருக்கிறிய.
சரி சரி விடு, அவ ஏதோ கோவத்துல என்னத்தையாவது பேசிட்டு இருப்பா, அதெல்லாம் நம்ம மனசுல எடுத்துட்டு இருக்க முடியுமா? போட்டு.
ஆனாலும் நீங்க எல்லாம் என்ன பெறவியோமா? என்னட்ட யாராவது இப்படியே பேசினா நான் அடுத்தவி மூஞ்சிலேயே பார்க்க மாட்டேன்.
சரி சரி விடு, வா போவோம்.